வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் பழ கருப்பையா இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் ஐயா. ஐயா, திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல விளக்கேற்ற விவகாரம் தேசிய அளவுல பேசு பொருளாயிருக்கு. மதுரையில ஒரு கலவரம் உருவாகும் சூழல் உருவாயிருக்கு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி?
திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது நியாயமான ஒன்று. பல காலமாக ஏற்றப்படவில்லை என்றால் அதனால் இனிமேல் புதிதாக ஏற்றக்கூடாது என்பது பொருள் இல்லை. அந்த மந்திரி சொல்லுகிறார், ஏற்கனவே ஒரு 2 பேர் நீதிமன்ற நீதியரசர்கள் சொன்ன தீர்ப்பின்படி நாங்கள் பிள்ளையாரிடம் தீபம் ஏற்று. பிள்ளையார் எப்பொழுது வந்தவர்? பிள்ளையாரே பின்னால் வந்தவர் தானே. அதனாலே வழக்கினுடைய மூலம் தெரியாமல் மொட்டை தாதன் குட்டையில் விழுந்தது மாதிரி நாங்கள் இது வழக்கமல்லாத வழக்கம் என்று சொல்வது அர்த்தம் இல்லாது. நீங்கள் தமிழ்நாட்டை ஆள்வதற்கும் தகுதி இல்லை, தமிழ்நாட்டு வரலாறும் உங்களுக்கு தெரியவில்லை என்பது பொருள். தமிழ்நாடு முருகனுக்குரிய நாடு தான். சங்க இலக்கியத்தில் சிவனுக்கு முந்திய கடவுள் முருகன், பிள்ளையார் ரொம்ப பின்னால். சிவனே சைவ சித்தாந்தம் அல்லது சிவ மதம் தலை தூக்கிய பிறகுதான் சிவன் முன்னிலைக்கு வருகிறான். ஆனால் குறிஞ்சி நில கடவுள் முருகன் தொல்காப்பியத்தில் இடம்பெற்றவன். முருகனையும் திருமாலையும் பற்றி மட்டும்தான் நம்முடைய பழைய இலக்கண நூலான தொல்காப்பியம் பேசுகிறது. பரிபாடல் என்ற நூல் திருப்பரங்குன்றத்தை முருகனை பெருமைப்படுத்துவதற்காகவே எழுதப்பட்ட நூல். ஆகவே முருகன் 2000 ஆண்டு கடவுள். அவனுடைய மலை அது. அவன் மலையில் தான் குடியிருப்பான். அவன் நேர்த்தி கடவுளுக்குரிய ஒரு கடவுள், ரொம்ப வீரமான கடவுள், நேர்த்தி கடனுக்குரிய கடவுள். தமிழ் மக்கள் நேர்த்தி கடன் சொல்லிக் கொள்வது முருகனிடம்தான் சொல்வார். வேறு எந்த கடவுளிடம் நேர்த்தி கடன் சொல்வதில்லை. காவடி எடுக்கிறேன், வேல் குத்தி கொள்கிறேன், பால் காவடி எடுக்கிறேன், பன்னீர் காவடி எடுக்கிறேன், நடந்து வருகிறேன் என்று சொல்லிக் கொள்வதெல்லாம் முருகனுக்கு தான் சொல்லிக் கொள்வார்கள். ஆகவே முருகன் பழம்பெரும் ஒரு வீராவேசமான கடவுள். அவனுக்குரிய மலை திருப்பரங்குன்றம். அந்த மலையில் ஒரு முஸ்லீம் அரசர் தான் வாழுகின்ற காலத்தில் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கே சமாதி வைத்து விட்டார்கள். அதனால் ஒன்றும் தப்பில்லை, அதை இடிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தில்லை. ஏற்பட்டு விட்டது, அது பாட்டுக்கு இருக்கட்டும். ஆனால் அது முருகனுக்குரிய மலை.
இல்ல, இப்ப அதுல எந்த டிஸ்பியூட்டும் இல்ல. ஒரு
அப்புறம் என்ன வந்து இப்போ யாரை காப்பாற்றுவதற்காக தீபம் ஏற்றக்கூடாது என்று நம்முடைய ஸ்டாலின் சொல்லுகிறார்.
இல்ல, ஆல்ரெடி தீபத்தூண்ல 100 ஆண்டு காலமா ஏத்திட்டு வராங்க. இப்போ புதுசா வந்து தர்காக்கு அருகில உள்ள ஒரு
தமிழ்நாட்டினுடைய மொத்த வரலாறே 100 ஆண்டு கால வரலாறு தானா? 3000 ஆண்டு வரலாறு இல்லையா? 3000 ஆண்டுகளாக ஏற்றப்பட்டதா இல்லையா? மலையில் முருகனுக்கு தீபம் ஏற்றுவது வழக்கமா இல்லையா? மலையில், திருவண்ணாமலையில் மலையில் தான் தீபம் ஏற்றப்படுகிறது. ஆகவே மலையில் தீபம் ஏற்றுவது தமிழர்களின் வழக்கங்களில் ஒன்று. பழைய காலத்தில் இது கடைபிடிக்கப்படவில்லை என்பதற்கு உனக்கு ஏதாவது சான்று இருக்கிறதா?
இல்ல கடை பிடிச்சதுக்கும் எதுவும் உறுதியான சான்று கொடுக்கல. இன்னொன்னு, இது எல்லா இந்துக்கள்ல எல்லா இந்துக்களும் அந்த கோரிக்கையை வைக்கலாம், முருக பக்தர்கள் எல்லாரும் அந்த கோரிக்கையை வைக்கலாம். ஒரு குறிப்பா இந்த பாஜக சார்ந்த இந்துத்துவ சிந்தனையாளர்கள் மட்டும்தான் அதை வலியுறுத்துறாங்க.
சரி, நிறுத்து, கேள்வியை நிறுத்து. இப்போ நான் இந்துத்துவ சிந்தனையாளன் இல்லை, முருகனுக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவன் அவன்.
ம். ம்.
ஆனால் ஏன் வைக்கக்கூடாது என்ற கேள்வி எனக்கு வந்து விட்டது. நான் சொல்வது புரிகிறதா உனக்கு?
ம். ம்.
நான் ஒரு செக்குலரிஸ்ட், நான் ஒரு சமய சார்புடையவன் இல்லை.
ம். ம். ம்.
ஆனாலும் முருகனுக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்று நான் நேற்று வரையிலும் சிந்திச்சதில்லை.
ம்.
நியாயமாக முருகனுக்கு தீபங்கள் ஏற்றப்படுவதும் மலை அவனுக்குரிய வாழிடம் என்பதும் உலகம் அறிந்த உண்மை.
ம். ம்.
முருகன் தான் பழைய கடவுள். ஆகவே அந்த அங்கே சிக்கந்தரெல்லாம் குடியிருக்கிறார் என்பதற்காக மலைக்குரிய முருகனுக்குரிய எந்த உரிமைகளும் பறிக்கப்படக்கூடாது. அது நேற்று செய்யப்படவில்லை, ஏதோ ஒரு காரணம் பற்றி ஒரு 100 ஆண்டுகள் விட்டு போய்விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு குலதெய்வம் கும்பிடுவதை நீங்கள் 15 ஆண்டுகளாக விட்டு விட்டீர்கள். 15 ஆண்டுகளாக விட்டு விட்ட ஒன்றை தொடரக்கூடாது என்று சொல்வீர்களா?
ம். ம்.
நான் சொல்வது புரிகிறதா?
புரியுது.
15 ஆண்டுகளாக குலதெய்வம் தெய்வத்தை ஏதோ ஒரு காரணம் பற்றி விட்டு விட்டீர்கள்.
ம். ம்.
இப்பொழுது விட்டது விட்டது தான், இனிமேல் தொடர வேண்டாம் என்று சொல்ல.
இல்ல, அந்த தூண் வந்து தீபத்தூண் தான் அப்படிங்கிறதுக்கே ஆதாரம் இல்ல, அது எல்லை தூண் அப்படின்ட்டு.
தீபமே வேண்டாம், மலை மேலே ஏற்று, மலையே காட்டும் தீபத்தை.
ம். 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 ம்.
அதுக்கு மேலே ஒரு உயரம் வச்சு சின்ன விளக்காக காட்டு, இல்லை மலையிலேயே ஒரு பெரிய பரப்பளவுக்கு நெய்யை ஊற்றி ஏற்று, மலையில் ஏறிக்கிற தீபம் வெளியே தெரியும்.
ம்.
இதெல்லாம் ஒரு பேச்சு இல்லை. இதெல்லாம் இந்த வெட்டித்தனமான காரணம் பேசுகிறவன் நாட்டில் கொஞ்சம் பேர் இருக்கான், அவன் பேசுகிற பேச்சு.
ம். ம். ம்.
ஆகவே நேற்று நடக்கவில்லை என்பதற்காக இன்றைக்கு அதை நிறுத்த வேண்டிய தேவையில்லை. தமிழர்கள் அர்ச்சகர்களாக இருந்ததில்லை, பார்ப்பனர்கள் தான் இருந்திருக்கிறார்கள். நீ தமிழர்கள் பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகராகலாம் என்று சட்டம் போட்டாயே, பழைய வழக்கத்தை ஏன் நீ முறிக்கிற?
ம். ம்.
புரிகிறதா இல்லையா? அப்படி என்றால் வழக்கங்கள் சிறந்தவை என்றால் மாற்றப்படலாம்.
ம். ம்.
அது மாதிரி முருகனுக்கு ஏதோ ஒரு காரணம் பற்றி விட்டு போயிருந்தால், குலதெய்வ வழிபாடு ஒரு 20 ஆண்டுகள் விட்டு போயிருந்தால் மீண்டும் அதை தொடங்கலாம். ஆகவே முருகனுக்குரியதான் மலை, அங்கே தீபம் ஏற்றுவது நியாயம் என்று எனக்கு ஏன் தோன்றியது என்றால் நீ எதிர்த்ததனால் தோன்றியது.
ம். இல்ல, இது தமிழ்நாடு அரசு எதிர்த்ததுன்னு சொல்ல முடியாது. திருப்பரங்குன்றம் மக்கள், பெருவாரியான மக்கள் இது எங்களுக்கு தேவையில்ல, ஆல்ரெடி இருக்கிற நடைமுறையே இருக்கட்டும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
சொன்னாங்களா உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க?
இல்ல, டிவிகள்ல பேட்டிகள் கொடுக்குறாங்க, அதை பார்க்க முடியுது.
இதெல்லாம் யாரு யாரு? இப்போ நீ ஒரு பேட்டி கொடுத்தா நாட்டினுடைய கருத்தா?
ம். ம். அப்ப இப்ப ராம ரவிக்குமாரோட கருத்து நாட்டோட கருத்தை எப்படி எடுக்க முடியும்? அவர் ஒரு லேமேன் தானே.
அவர் ஒருத்தருடைய கருத்தாக இருக்கட்டும். இப்போ என்ன போல் அந்த கருத்தை கொள்ளாதவர்களே கொள்கிறோமே.
ம். ம். ம்.
அந்த கருத்து ஏற்பட்ட பிறகு நீதிபதி கொள்ளுகிறார், நான் கொள்ளுகிறேன், என்னை போன்றவர்கள் கொள்கிறோமே, எப்படி கொள்ளுகிறோம்?
ம். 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 ம்.
அது நியாயமா இல்லையா என்ற கேள்விக்கு வந்தால் பிறகு முருகனுடைய மலையில் ஏற்றாமல் எந்த மலையில் ஏற்றுவது என்ற கேள்வி வரும்.
ம். ம். ம்.
வழக்கமில்லை வழக்கமில்லை என்றால்
இல்ல, முருகருக்கு நிறைய கோயில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. பழனி மலை இருக்கு, மருதமலை.
இந்த பாரு, உனக்கு அங்கே ஏற்றுவதனால் உனக்கு என்ன கடுப்பு, உனக்கு என்ன
இல்ல, நமக்கு ஏற்கனவே பாபர் மசூதி ஒரு உதாரணம் இருக்கு. அங்க அப்படிதான்
பாபர் மசூதி என்ன செய்து விட்டீர்கள்? காப்பாற்றி விட்டீர்களா?
அதை இடிச்சிட்டாங்க.
சுப்ரீம் கோர்ட் ஒப்புக்கொண்டு விட்டதா? பேசாமல் அடங்கி கொண்டு இருக்கிறீர்கள். நான் தான் அதை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினேன். எல்லாரும் அடக்கி கொண்டிருக்கிறீர்கள். பாபர் மசூதி, பாபர் மசூதி, பாபர் மசூதி, பாபர் மசூதி இடித்தார்கள். அந்த இடத்துல ராமர் கோயிலை கட்டினார்கள். நீதிமன்றம் சரி என்று சொன்னது. உச்ச நீதிமன்றம் என்ன செய்து விட்டீர்கள்? அடங்கி விட்டீர்கள். அப்புறம் அவன் ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி உங்களுக்கு கொஞ்சம் இடம் தந்து மசூதி கட்டிக்கொள் என்று சொன்னால் அங்கே போய் கட்டிக்கொள்ள போய்விட்டீர்கள். அதுபோல் நான் சொல்லுகிறேன், ஒன்றும் செய்ய முடியாது. முருகனுக்கு உரிய இடம் மலை. மலையில் நேற்று செய்யவில்லை என்றால் இன்றைக்கு செய்யக்கூடாது என்றெல்லாம் கட்டாயம் கிடையாது. அதனாலே இது பழைய வழமைப்படி சரியா என்றால் முருகனுக்குரிய மலையில் தீபம் ஏற்றுவது என்பது பழைய வழமை. இடையிலே கொஞ்ச காலம் விட்டு போயிருக்கலாம். மக்கள் ஒரு காலம் தோன்றலாம், தோன்றினால் என்ன செய்து விட்டு போகிறான்? சடங்குகளின் வழியாகத்தானே மதங்கள் நிலை பெறுகின்றன. சரி, இது ஒன்று இருக்கட்டும். இதில் என்ன புதிதாக செய்கிறாய் புதிதாக செய்கிறாய் என்று கேட்பதற்கெல்லாம் வேலை இல்லை. இதில் எந்த முஸ்லீமாவது எதிர்த்தானா? எந்த முஸ்லீமாவது தெருவில் வந்து அங்கே நின்றானா? ஒரு 100 முஸ்லீம்கள் கூடி இந்த மலையில் தீபம் ஏற்ற போகக்கூடாது என்று சொன்னார்களா? கிடையாது. யார் சொல்வது? அவன் செய்கின்றவன் இந்துத்துவாக்காரன் செய்து விட்டு போகிறான், அதை பற்றி பேச்சல. அவன் வழக்கம் அல்லாததை செய்கின்ற போதோ அல்லது வழமை அல்லாததை செய்கின்ற போதோ மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது அவனுடைய விருப்பப்படி செய்து கொள்ளலாம், அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆனால் எந்த முஸ்லீமாவது எதிர்த்தார்களா?
முஸ்லீம்ஸ் எதிர்க்கலாம். ஆனா இப்போ ஒரு தர்கா இருக்கு, ஒரு கோயில் இருக்கு, ரெண்டு மதத்தை சேர்ந்தோம்.
இது தர்கா இருந்தால் எதிர்க்க வேண்டுமா இல்லையா? தர்காவுக்கு ஆபத்து வரும் என்றால் எதிர்க்க வேண்டுமா இல்லையா? எதிர்க்க வேண்டுமா வேண்டாமா? தர்காவுக்கு ஆபத்து வராது. 700 ஆண்டுகளாக வராத ஆபத்து புதிதாக வராது. ஒரு முஸ்லீம் மன்னர் இருக்கிற காலத்தில் சமாதியை இங்கே உண்டாக்கி விட்டார், ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி. அதை தமிழர்கள் சரி ஏதோ செய்து விட்டால் அது பாட்டுக்கு இருக்கட்டும் என்று 700 ஆண்டுகளாக வராத ஆபத்து இவர் ஊரடங்கு சட்டம் போட்டு வரப்போகிறதா? இவர் ஊரடங்கு சட்டம் போட்டது பித்தலாட்டம். அங்கே என்ன எந்த முஸ்லீமாவது திருப்பரங்குன்றம் வீதியில் வந்து நின்றார்களா? எங்களுடைய சமாதிக்கு தீங்கு ஏற்படும் என்று சொன்னார்களா?
அதே மாதிரி எந்த
இரு கேட்கறதுக்கு பதில் சொல்லு. அதே மாதிரி விலகி விலகி போகக்கூடாது, கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
இல்ல இல்ல வரல
வரல. அப்புறம் சமாதியை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற கருத்து முஸ்லிம்கள் விட உங்களுக்கு ரொம்ப கூடுதலாக
அரசுக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல. எதுவும்
இரு. மக்கள் வந்தால் அவர்கள் கலவரப்பட்டால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால், எங்களுடைய சமய வழிபாட்டுக்கு நெருக்கடி வந்து விட்டது என்று சொன்னால் அரசு இறங்க வேண்டும். அவன் பேசாம இருக்கான், இவன் பேசாம இருக்கான், இவன் பாட்டுக்கு ஏறி போய் இது திருப்பரங்குன்ற மலை முருகனுக்குரிய மலை, தீபம் ஏற்றுவது என்பது தமிழனுடைய வழமை. ஆகவே இந்த இடத்தில் முஸ்லிம்கள் போய் சமாதி வைத்ததை இந்த மக்கள் 700 ஆண்டுகளாக இணக்கமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த நாட்டினுடைய நாகரிகத்தை காட்டுகிறது. நீ ஏன் அவர்களை பிளவு குழவிக்கிறாய்? இது இல்லாத ஒன்றை ஏற்படுத்தி பார்த்தாயா, உனக்காக நான் ஊரடங்கு சட்டம் போட்டேன். அவன் ஐயோ ஒன்று இல்லையா, இன்னும் சமாதியை அவர்கள் இடிக்கப் போவதில்லை, அவர்கள் பாட்டுக்கு தீபம் ஏற்றி விட்டு போவார்கள், இதில் என்ன வந்தது என்றால், ஓ பெரிய தீங்கு வந்திருக்கும் போல் இருக்கிறது, இந்த ஸ்டாலின் ஊரடங்கு சட்டம் போட்டதினாலே தான் நமக்கு பாதுகாப்பு என்று அவனை நினைக்க வைத்து அவனை தனிமைப்படுத்தி அவனை ஒரு பெரும்பான்மையான இனத்துக்கு பகையாக ஆக்கி அவனை பாதுகாப்பற்றவனாக நீ ஆக்குகிறாய். நீ இல்லாத இந்த 7% ஓட்டை உனக்கு போட்டு தொலைப்பதற்காக நீ வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயரையெல்லாம் ஒழித்து கட்டி விடுவார்கள், உங்களுடைய பெயர்களெல்லாம் நீக்கப்பட்டு விடும், முஸ்லீம்களை வாக்காளர்களாக இல்லாமல் போய்விடுவார்கள் என்று சொன்னால் ஏன் உனக்கு வெட்கம் இல்லை? சொல்லி ஒரு மாதம் தான் ஆகிறது. வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா இல்லையா? எந்த முஸ்லீமாவது வந்து என்னுடைய பெயர் இல்லை என்று எவனாவது சொல்லியிருக்கிறானா?
இன்னும் வரை வாக்காளர் பட்டியல் வெளியே வரல, வரும்போதுதான் தெரியல
வெளியே வந்த பிறகு சொல்லுவானா? இல்லாவிட்டால் நாம் ரெண்டு பேரும் பேசுவோம், அதுக்கு பிறகு பேட்டி எடுக்க வரக்கூடாது. நீ சும்மா பேசாத.
இல்ல அது
வாக்காளர் பட்டியலில் கூய் கூய் என்று நேரம் கிளம்பியிருப்பான். பாரங்கள் அனுப்பப்பட்டு விட்டன. சும்மா என் பேச்சுக்கே பேசினா எனக்கு பேச வராது. நம்ம தர்க்கபூர்வமாக அறிவுபூர்வமாக நியாயத்தை பேசணும். அதுக்காக தான் பேசுகிறோம். சும்மா வந்து எதையாவது ஒன்று பேசி என்ன ஏதாவது ஒன்று நீ இன்னொரு ஒரு மாதம் சென்னுவா, எந்த முஸ்லீம் பேராவது நீக்கப்பட்டிருப்பதாக சொன்னால் என்னிடம் வந்து சொல்.
Okay sir.
இது என்னத்துக்கு வெட்டி பேச்சு பேசி கொண்டிருக்கணும்? இன்னும் அனுப்பப்படவில்லை, அப்புறம் இல்லை தெரியும். எதையும் சந்தேகம். இன்றைக்கே கூகு என்று வந்திருக்கோம், எல்லாருடைய பேரும் போய்விட்டது. என்னுடைய வாக்கு பறிக்கப்பட்டால் நான் சத்தம் போடுவேனா இல்லையா? ஏன் வரவில்லை? இதை எதுக்கு பூச்சாண்டி கட்டினாய்? உனக்கு நான் தான் பாதுகாப்பு, உன்னை பற்றி நான் தான் பேசுகிறேன். இந்த மோடி பெரிய போதும், 10 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிறான், அசைக்க முடியவில்லை. உன்னுடைய ஆவண்ண ராஜாவை போலவும் டிஆர் பாலுவையும் போலவும் அங்கே மந்திரிகள் இல்லை, கட்காரி மாதிரி மந்திரி தான் இருக்கிறார்கள். அவருடைய கருத்து மத ரீதியானது என்றாலும் கூட முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்காக முஸ்லீம் லீக் வைத்திருக்கிறார்கள், ஒரு இந்துக்களுக்காக ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார். இது மத ரீதியாக சிந்தித்து பழக்கப்படாத நமக்கு அயன்மையாக தெரிகிறதே தவிர இது அது ரொம்ப இயல்பு. சரி, இதில் நீ ரொம்ப பயமுறுத்தி ஊரடங்கு சட்டம் போடுகிற அளவுக்கு அங்கே என்ன வந்தது? ஆளே இல்லை திருப்பரங்குன்றம் தெருவில் ஊரடங்கு சட்டம். இது கலெக்டரை விட்டு போடுகிறாய். ஒரு நீதிபதி தீர்ப்பு சொன்ன பிறகு அதற்கு மாறாக நீ போடுகிறாய். அது இருக்கட்டும், உன்னுடைய நோக்கம் என்ன? உனக்காக தான் நான் ஊரடங்கு சட்டம் போட்டேன், தீபம் ஏற்றக்கூடாது, உனக்கு உன்னுடைய சமாதி எங்கே இருக்கிறது, அதுக்காக தான் நான் இதெல்லாம் செய்தேன் என்று ஒரு கருத்து அவர்களுக்கு ஏற்பட்டு அவர்களை தனிமையாக்கி பெரும்பான்மை சமூகத்துக்கு பகையாக நீ ஆக்கினால் கேடு யாருக்கு வரும்? நான் திருப்பரங்குன்றிலும் மலையிலேயோ அல்லது முஸ்லீம்கள் சமாதிக்கோ எதிரானவன் இல்லைனா, அது அவர்களோட சமாதி ஏற்பட்டது ஏற்பட்டு விட்டதுபடி இருக்கட்டும் என்று நினைக்கின்றவன் தான். எங்களுடைய வீட்டில் ஒரு தட்டச்சர் பெண்மணி இருக்கிறார், அவர் முஸ்லீம். அவர் ஒவ்வொரு நாளும் மத்தியானம் எங்கள் வீட்டிலே தான் தொழுவார். அவர் காலையில் வந்தால் சாயங்காலம் தான் போவார். அதனால மத்தியானம் எங்கள் வீட்டிலே தான் அவர் தொழுவார். அதுக்கு தடுக்கு வைத்திருக்கிறார், அந்த இடத்தை சுத்தம் பண்ணி வைத்திருப்பார். பாங்கு சொன்னவுடன் அவர் தொழுவார். நாங்கள் எல்லாரும் அமைதியாக இருப்போம், சத்தம் போடாமலும் பேசாமலும். அவர் தொழுது விட்டு வரட்டும் என்று. இது என்னுடைய வீட்டில் அவர் ஏன் தொழ வேண்டும்? என்னுடைய வீட்டில் அவர் ஏன் தொழ வேண்டும்? நான் மாற்று மதம் என்று நினைப்பதில்லை. ஒரே கடவுள், அவர் ஒரு பேர் வைத்திருக்கிறார், நான் ஒரு பேர் வைத்திருக்கிறேன். அவருக்கு ஒரு முறை இருக்கிறது, எனக்கு ஒரு முறை இருக்கிறது. எல்லாமே ஒருவன் இயக்குகின்ற உலகம்தான்.
ஆகவே கடவுள் நம்பிக்கை உடையவன் யாருக்காக அச்சப்படுவான் தப்பு செய்யாமல் இருப்பதற்கு? ஆகவே எனக்கு கடவுள் நம்பிக்கையற்ற அயோக்கியனை விட அவன் யாருக்கும் கவலைப்பட மாட்டான், பயப்படவும் மாட்டான். கடவுள் நம்பிக்கை உடையவன் 10 பேர் கெட்டு போனாலும் 4 பேர் கடவுளுக்கு அஞ்சியாவது நன்றாக இருப்பான். அது இருக்கட்டும். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், என்னை போல சமயச்சார்பற்ற ஒரு முஸ்லீம் பெண்மணி நம்முடைய வீட்டிலே தொழுதாலும் தவறில்லை என்று நினைக்கின்ற, அதை ஊக்குவிக்கின்ற ஒரு மனிதன் முருகன் கோயிலுக்கு தீபம் ஏற்ற வேண்டியது நியாயம்தான் என்று கருதுகிறேன் என்று சொன்னால் இந்த கருத்து உண்டாக்கப்பட்டு விட்டது. மக்கள் பிளவுபடுத்தப்படுகிறார்கள். ஏற்ற வேண்டுமா வேண்டாமா? ஏற்ற. ஏன் முருகனுக்குரியதானே மலை, அது யாருக்கு உரியதா? அதை சிக்கந்தர் மலை என்று சொல்வதெல்லாம் ரொம்ப கொடூரமானது. அது முருகனுடைய மலை, அது திருப்பரங்குன்றம். அதில் இவர் எதற்கு ஊரடங்கு சட்டம் போடுகிறார்? ஒரு நீதிபதி ரொம்ப நியாயமான நீதிபதி என்று சொல்கிறார்கள். லஞ்சம் வாங்காத நீதிபதிகள் ரொம்ப அபூர்வம் என்று சொல்கிறார்கள் இப்பொழுது. என்னால் கட்டுக்கட்டாகெல்லாம் எரித்தார்களே பணத்தை. இந்த நீதிபதிகளுக்கிடையே ஒரு நேர்மையான நீதிபதி, பயப்படாமல் நீதியை சொல்லுகின்றவர், யாருக்கும் அஞ்சாமல் நடந்து கொள்ளுகின்றவர் ஒரு மனிதர் இதற்கு தீர்ப்பு சொல்கிறார். சரி, நீ போய் ஏற்று. நியாயமாக ஒரு அலுவலரை கூப்பிட்டு சொல்கிறார், நீ ஏற்று என்று. கோயில் அலுவலரை, திருப்பரங்குன்ற அலுவலரை நீங்கள் போய் ஐயமார்களை கூட்டு கொண்டு போய் ஏற்றுங்கள் என்று சொல்கிறார். இந்த ஆள் யார்? எல்லாம் திமுகவுக்கு நாயனம் வாசிக்கிறவங்க. அதனால் அந்த ஆள் கோர்ட்டு பக்கமே திரும்ப மாட்டேங்கிறார். பிறகு அவர் ஏற்றாவிட்டாலும் முருகனுடைய பணியை விண்ணப்பித்தவனே செய்யட்டும் இருக்கிறார். இல்லைன்னா விண்ணப்பித்தவனுக்கு அதில் வேலை இல்லை, பொதுவான ஆள் தான் ஏற்றியிருக்க வேண்டும். அப்புறம் விண்ணப்பித்தவனை அடிப்பார்கள் என்பதற்காக அவர் பாதுகாப்பு கொடுக்கிறார். அந்த சமயத்தில் நியாயமான காரியங்கள் செய்வதற்கு இந்த அரசு துணையாக இருக்கும் என்று சொல்லாமல் ஊரடங்கு உத்தரவு போட்டு தன்னுடைய போலீஸை விலக்கி கொண்டு தன்னுடைய கலெக்டர்களை எடுபிடியாக்கி, கலெக்டர் போலீஸ் எல்லாம் யாருன்னு நினைக்கிறிய? அரசாங்கத்தோட கூட்டி சேர்ந்து கொள்ளையடிக்கிற களவாணிகள். மிந்தியெல்லாம் ஒருத்தன் மட்டும் இருந்தான், மிந்தி எல்லாருமே நியாயமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆளுகின்றவன் அநியாயமாக போனேன் கருணாநிதி காலத்திலிருந்து. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாரிகளும் களவாணிகளாக போயிட்டாங்க. இதில் சகாயம் போன்ற சில நியாயமான அதிகாரிகள் இருக்கக்கூடும், அது வேறு செய்தி. விதிவிலக்காகத்தான் இருக்கிறார்களே தவிர பெரும்பான்மையான அதிகாரிகள் ஒரு கலெக்டர் ஒரு உத்தரவு போன கைப்பொம்மை மாதிரி இருக்காங்க. கலெக்டர் வந்து இண்டிபெண்ட் திங்கிங் உள்ளவனே இல்லை, அவன் ஒரு தாசில்தார் மாதிரி தான், பேர் தான் கலெக்டர். அந்த கலெக்டருக்கு என்ன யோகியதை இருக்குது? ஒரு ஊரடங்கு உத்தரவு உடனே அங்கிருந்து சொன்னால் ஊரடங்கு உத்தரவு, ஊரடங்கு கலகம் நடந்தது ஊரடங்கு உத்தரவு போட்டால் நியாயம். கலகமே நடக்காமல் ஒரு ஆளும் வீதிக்கு வராமல் இப்படி ஒன்று நடந்ததே செய்தித்தாளை பார்த்து தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் ஒரு கலெக்டர் ஊரடங்கு உத்தரவுனா அந்த கலெக்டர் தன்னுடைய படிப்புக்கே ஒரு கேவலத்தை உண்டாக்குகிறார். அவரெல்லாம் நாட்டு மக்களை ஆட்சித்திறனோடு ஆள வந்தவர் என்று நான் நினைக்கவில்லை. இந்த போலீஸ் அதிகாரிகளும் இதே மாதிரியானவர் தான்.
இல்ல, சில பிரச்சனைகள் வருங்கிறத ஏர்லியரா ப்ரிடிக்ட் பண்ணி தானே.
வரும் என்பதற்கான அடிப்படை இருக்க வேண்டும். ஒரு பெரிய கூட்டம் இங்கே கூடுகிறது, இந்த கூட்டம் கலவர கூட்டமாக மாறும் என்கின்ற போது நீ ஊரடங்கு போடு, ஊரடங்கு போடு.
திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து ரொம்ப விரிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.